எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட் சடனாக வந்து எப்படி வந்து ஐஸ் கட்டி மாதிரி வந்து விழுது பாருங்கள். டோர் ஃபுல்லாக ஓப்பன் பண்ண முடியல. வந்து பலத்த காற்றா இருக்குது. கதவு கூட ஃபுல்லாக வந்து ஹாலுக்குள்ளே வந்துடுச்சு. ஃபுல்லாக வழியாக தண்ணி வந்திருக்கு.
இப்போ இங்கெல்லாம் வந்து எப்படி தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட் சடனாக வந்து எப்படி மழை பெய்யுதுன்னு மட்டும் பாருங்கள். டோர் கூட ஓப்பன் பண்ண முடியல, அந்தளவுக்கு மழை பெய்யுது. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. காலையில் ஃபுல்லாக வந்து நல்ல வெயிலாக இருந்தது. சாயந்தரம் பார்த்திங்கன்னா மேகமூட்டமாக இருந்தது. எப்போவுமே வந்து சும்மா வந்து ஜஸ்ட்டு தூறல் மாதிரி போடும், அதுக்கப்புறம் மழை பெய்யாது. என்னடா சவுண்டு கேட்குதேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்த்தா இப்படி வந்து மழை பெய்யுது பாருங்கள். ஆலங்கட்டி மழை ஃபுல்லாக எப்படி வந்து ஐஸ் கட்டி மாதிரி வந்து விழுது பாருங்கள். டோர் ஃபுல்லாக ஓப்பன் பண்ண முடியல. இந்த பால்கனி பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஹாலோட வந்து அட்டாச்சு ஆகிருக்கு. கா காற்று வந்து பலத்த காற்றா இருக்குது. கதவு கூட ஓப்பன் பண்ண முடியல. ஜஸ்ட்டு வந்து நாங்கள் லைட்டாக ஓப்பன் பண்ணி அதிலேருந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு தான் இருந்து இப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பார்த்திங்கன்னா வந்து தண்ணி ஃபுல்லாக வந்து ஹாலுக்குள்ளே வந்துடுச்சு ஃபுல்லாக. இப்படி ஒரு மழையை நான் பார்த்ததே இல்லை. அந்தளவுக்கு வந்து மழை பயங்கரமாக பேஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். நாங்கள் டோர் க்ளோஸ் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் வந்து அந்த கேப் வழியாக எப்படி வந்து தண்ணி எல்லாம் உள்ளே வருது பாருங்கள். ஹால் ஃபுல்லாக வந்து தண்ணி வந்துடுச்சு. அதுதான் இப்போ தள்ளிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து ஐஸ் கட்டியே வந்து உள்ளுக்குள்ளே வந்து விழுந்துருக்கு பாருங்கள்.
ஆ
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தண்ணி தள்ள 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 வந்து திரும்ப அது வழியாக வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அந்தளவுக்கு வந்து மழை ரொம்ப அதிகமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏசி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தண்ணி லீக் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. கிச்சன்லேயும் அதே மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெட்ரூமில் போய் பார்த்தா அங்கேருந்து வந்து விண்டோ வழியாக தண்ணி வந்திருக்கு.
இப்போ நாங்கள் வந்து மழை பெஞ்சனால வந்து வெளியில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், இங்கெல்லாம் வந்து எப்படி தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நாங்கள் இருக்கிற ஏரியா. நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து தெருவில் பார்த்துக்கிட்டு இருக்க எப்படி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஐ தண்ணி.
நாளைக்கு எப்படி டியூட்டிக்கு போக போகிறேன்னு தெரியல. ஏன்னா நான் ஷூ போட்டுட்டு நடந்து தானே போவேன். ஷூ ஃபுல்லாக வந்து இப்போ தண்ணி ஏறிக்கும்.
ஐ
எப்படி இருக்குது பாருங்கள் இந்த தெருவே. இந்த நாலு வருஷத்தில் வந்து இந்த மாதிரிலாம் மழை பெஞ்சது கிடையாது. இதுதான் வந்து முதல் டைம் இந்த அளவுக்கு மழை பெஞ்சுது. கனிஷா அதில் போகாதுமா.
ஆனா இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள இப்போ பயங்கரமா தண்ணி வந்துருக்கும்.
என் காலே நனைஞ்சிரும் ஃபுல்லா. என் காலே ஃபுல்லாக நனைஞ்சிரும் போல மணி.
நாங்கள் அப்படியே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டி புள்ள வந்து விளையாடிக்கிட்டு இருக்கான் தண்ணியில் பாருங்கள். சரி, வீடியோ எடுத்தது போதும்னு சொல்லிட்டு நானும் கனிஷ்கா வந்து வீட்டுக்கு வந்து திரும்ப கிளம்பிட்டோம். நாங்கள் தொடர்ந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.